எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
நாணயத்தில் பம்ப். காற்றின் அழுத்தத்தை பயன்படுத்தி தண்ணீரை பீச்சி அடிக்கும் ஒரு அற்புதமான பம்பு தான் நாம உருவாக்கக்கூடிய இந்த பம்பு. இதை உருவாக்க நமக்கு தேவையான பொருட்கள்: இருநூறு மில்லி பிளாஸ்டிக் பாட்டில், ஒரு நாணயம், டேப் மற்றும் கத்தரிக்கோல். கத்தரிக்கோலின் உதவியுடன் பாட்டில் மூடியில சிறியதா ஒரு துளையை இடணும். துளையை மூடுவதற்கு ஒரு சிறிய நாணயத்தை மூடியின் உள்பக்கமா வைக்கணும். பாட்டிலோட அடிப்பகுதியில, அதாவது கீழ்ப்பகுதியில ஒரு துளையை போட்டுக்கணும். சிறிது நீளத்திற்கு ஒட்டக்கூடிய செலோ டேப்பை வெட்டி எடுத்துக்குங்க. டேப்போட ஒரு பகுதியை டேப்பிலே மடிச்சு ஒட்டிக்கொள்ளுங்க. ஒட்டாத பகுதியை துளையை மறைக்கும் மாதிரி வகையில வச்சு டேப்பை பாட்டிலில் ஒட்டணும். இங்கே துளையை மறைக்கிற மாதிரி இருக்கிற அந்த செலோ டேப் மடிப்பு ஒரு வால்வு போல செயல்பட்டு திறக்கவும் மூடவும் செய்யுது. இப்போ நீங்க பாட்டிலோட மேல் பகுதியிலிருந்து காற்றை ஊதினா துளையின் மேல் உள்ள மடிப்பு திறக்கும். மாறா காற்றை உறிஞ்சும் போது செலோ டேப் மடிப்பு துளைய மூடும். இறுதியா நாணயத்துடன் சேர்த்து பாட்டிலின் மூடிய மூடணும். இப்போ நமது நாணய பம்ப் செயல்பாட்டிற்கு தயாராக உள்ளது. ஒரு பாத்திரத்துல வண்ண நீரை தயார் செய்து அதனுள் பாட்டிலை தலைகீழாக வைத்து பாட்டிலை மெதுவா அழுத்தி அழுத்தி விடணும். இப்படி செய்யும் போது மெதுவா பம்பு செயல்பட்டு வண்ண நீரை பாட்டிலுக்குள்ள உறிஞ்சுது. பாட்டில் முழுவதும் நிரம்பியவுடன் மேற்கொண்டு அழுத்தும் போது பாட்டிலின் துளை வழியே தண்ணீர் பீச்சி அடிப்பதையும் காண முடியும். காற்றின் அழுத்தத்தை பயன்படுத்தி தண்ணீரை பீச்சி அடிக்கும் இந்த எளிய பம்பினை செய்து மகிழ்ச்சியா விளையாடுங்க. இதற்கு என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, பாட்டில் அழுத்தப்படும் போது தோன்றும் அழுத்த மாறுபாடு காரணமாகவும் ஒரு புறம் மட்டும் திறக்கும் வால்வின் செயல்பாடு மூலமாகவும் நீரானது கலனுள் செல்கிறது. தொடர்ந்து செலுத்தப்படும் அழுத்தமானது அனைத்து திசைகளிலும் சமமாக கடத்தப்படுவதால் பாஸ்கல் விதியின் அடிப்படையில் நீரானது வெளியேற்றப்படுகிறது.